வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியலில் தனது அரசியல் வாக்கு அரசியலை மதத்தோடு இணைத்து பேசுகின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா தான். தேர்தல் பரப்புரைக்காக ராமர் அரசியல், ராமர் கோவிலை ரொம்ப வெளிப்படையாக பேசுவாங்க. சிறுபான்மையினர் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் கிடையாது, இது ஒரு இந்து நாடு, இந்து ராஷ்டிரம்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்க முஸ்லீம் நாடுகளை கூட நம்ம பிரிச்சுக்கணும், அகண்ட பாரதம், காந்தார தேசம், மகாபாரதம் அங்கே நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அரசியலை செய்யக்கூடிய ஒரே கட்சி இந்திய அளவில் பாரதிய ஜனதா மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு தமிழ் மாநில காங்கிரஸோ, ஸ்தாபன காங்கிரஸ், பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, சுதந்திரா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், 2 பொதுவுடைமை கட்சிகள், திமுக, அதிமுக, ராஷ்டிரிய ஜனதாதள், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் கட்சி, இப்படின்னு எத்தனையோ கட்சிகள் இந்தியா முழுவதும் இருக்கு. எந்த கட்சியுமே மதத்தை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்க, குறிப்பிட்ட மதத்தினரை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்க. அதை பாரதிய ஜனதா மட்டும்தான் ரொம்ப வெளிப்படையா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதுதான் அந்த கட்சியினுடைய அடையாளம். இந்து ராஷ்டிரா, அகண்ட பாரதம், பாபர் மசூதி, ராமர் கோயில், பாகிஸ்தான், பசு, இது மாதிரியான கூறுகளை வைத்து அவங்க அரசியல் பண்றாங்க. அதனால மற்ற கட்சிகள் எல்லாம் பாரதிய ஜனதாவை ஒரு மதவாத கட்சி, மதத்தை முன்னிறுத்துறீங்க, இந்து பெரும்பான்மைவாதம் பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப சமீப காலமா நாம் தமிழரும் மதத்தை அரசியலோட ஒப்பிடக்கூடிய வேலையை செய்யறாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. இது செய்யவே கூடாது. அதுவும் தமிழ்நாடு மாதிரியான ஒரு பகுதியில சாதி உணர்ச்சிக்கு எதிராக, மத உணர்ச்சிக்கு எதிராக தான் அரசியல் இருக்க வேண்டும் என்ற மரபு தமிழ்நாட்டில் இருக்கு. மக்கள்கிட்டையும் இருக்கு, கட்சிகள்கிட்டையும் இருக்கு. இங்க நீங்க மத வெறியை தூண்டி இங்க அரசியல் செய்யவே முடியாது தமிழ்நாட்டில். பாபர் மசூதி இடித்த போது கூட அது இந்தியாவில் அமைதியாக இருந்த பகுதிகளில் ஒன்று தமிழ்நாடு. காந்தி கொலை செய்யப்பட்ட போது கூட கலவரம் இங்கே நடந்துடக்கூடாது, இந்து முஸ்லீம் கலவரம் நடக்கக்கூடாதுன்னு திருச்சி வானொலி நிலையத்தில் periyar கொன்றது ஒரு முஸ்லீம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. கொன்னது பார்ப்பனர்னு அவர் periyar சொல்லலை. ஏன்னா அந்த நேரத்தில் சொல்லக்கூடாது, எமோஷ்னலா அப்பாவி பார்ப்பனர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு periyar. அப்படிப்பட்ட பண்படுத்தப்பட்ட தலைவருடைய மண் இந்த மண். எல்லாரும் கேட்குறாங்களே பெரியாருடைய மண்ணு, பெரியாருடைய மண்ணுங்கிறாங்களே. periyar எம்எல்ஏ, கவுன்சிலர், எம்பி, குடியரசுத் தலைவர், முதலமைச்சர்லாம் கிடையாது. ஆனாலும் இது periyar மண்ணு தான். காமராஜர் ஆட்சி செய்த போதும் periyar மண்ணு தான். kalaignar, எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படின்னு இப்போ வரையும் ஆட்சி செய்யும் போதும் இந்த periyar மண்ணுக்கான அடிப்படை தன்மையிலிருந்து இந்த தமிழ்நாடு மாறியதே கிடையாது. ஆனால் seeman அவர்கள் இப்ப சமீப காலமா பேசுகிற விஷயங்கள் மதத்தை ரொம்ப வெளிப்படையா கலக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா அவர் இப்ப சமீபத்துல என்ன சொல்லியிருக்காரு, இஸ்லாமியர்கள் தங்களுடைய 6வது கடமையாக திமுகவுக்கு ஓட்டு போடுவதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறார். இது எவ்வளவு ஒரு தவறான ஒரு வாதம். 5 கடமைன்னு இஸ்லாம் சொல்லியிருப்பது ஒரு மதம் சார்ந்த ஒரு நெறி.
திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, காங்கிரஸ் ஆதரிங்கன்னெல்லாம் குரான்ல கிடையாது. அது 1600 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட விஷயம். சம்மந்தமே இல்லாம இங்க உள்ள முஸ்லிம்ஸை டீஸ் பண்ற மாதிரி, கேலி பண்ற மாதிரி, உனக்கு என்னப்பா நபிகள் நாயகமே வந்து சொன்னாலும், அதாவது இறை தூதரே வந்து சொன்னாலுமே திமுக ஓட்டு போடாதுன்னு சொன்னா நீ இறை தூதர் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். நபிகள் நாயகத்தை இறை தூதர் இல்லைன்னு எந்த முஸ்லீமாவது சொல்லுவாங்களா? அவங்களுடைய நம்பிக்கையே என்னது? இறைவன் ஒருவனே, அவனுக்கு உருவம் கிடையாது, அல்லாஹ் ஒருவனே, அவனை தவிர வேறு இறைவன் இல்லைங்கிறதான். உலகின் இறுதி இறை தூதர் நபிகள் நாயகங்கிறதான். ஆனா இவங்க வந்து இறை தூதர் நபிகள் நாயகமே வந்து சொன்னாலும், இறை தூதரே வந்து சொன்னாலும் வந்து அவங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னா, அதாவது இது எப்படி தூண்டி விடுறதுன்னா, நீ எல்லாம் ஒரு முஸ்லீமா, உன் இஸ்லாத்திலேயே திமுகவுக்கு எதிராக இருக்கு, உன் இஸ்லாமே திமுகவுக்கு எதிராக இருந்தாலும் இறை தூதரே திமுகவுக்கு ஓட்டு போடாதுன்னு சொன்னாலும் நீ ஒரு முஸ்லீமா இல்ல, நீ ஒரு திமுக காரனா மாறிட்ட. திமுக காரனா இருக்கிறதுக்கும் முஸ்லீமா இருக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒருத்தன் முஸ்லீமாவும் இருக்கலாம், திமுக காரனாவும் இருக்கலாம், முஸ்லீமாவும் இருக்கலாம், அதிமுக காரணமாகவும் இருக்கலாம், காங்கிரஸ் காரனாகவும் இருக்கலாம். இது மதம், அது அவனுடைய அரசியல் விருப்பம். இரண்டையும் போட்டு குழப்பி நீ உண்மையான முஸ்லீமா இருந்தா திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? இதே மாதிரிதான் ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி சொன்னார் நினைக்கிறேன், நீ உண்மையான முஸ்லீமா இருந்தா திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஆனா திமுக ஓட்டு போற முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் சைத்தான்கள் அப்படின்னாரு. இவர் யாரு மக்களை பார்த்து சைத்தான்கள், நீ மோசமானவன், நீ மதத்தை மதிக்கல, இறை தூதரை மதிக்கலன்னு எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? இதே ஒரு மார்க்க சொற்பொழிவு பேசுறவங்க நம்ம இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்கள ஆதரிக்காதீங்கன்னு சொன்னா ஓகே. ஆனா ஒரு மார்க்க சொற்பொழிவு நடத்துறவங்க கூட, பயான் ஓதுறவங்க கூட திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, அதிமுக ஓட்டு போடுங்கன்னா சொல்றது கிடையாது. அப்படிலாம் மத அமைப்புகள் வந்து மக்களை கட்டுப்படுத்த முடியாது. ராமநாதபுரத்தில் எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் திமுகவுடன் கூட்டணி வச்சாங்க 2014. ராமநாதபுரம் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில் முஸ்லீம் அமைப்புகள்லாம் கூட்டணி வைத்துமே அங்க அதிமுக ஜெயிச்சாங்க. அதிமுக அப்ப இந்து கேண்டிடேட், ஒரு இந்துவை அவர்கள் வெற்றி பெற வைத்தாங்க. யாரு? முஸ்லிம்ஸ். ஜெயலலிதா நிப்பாட்டிய ஒரு இந்துவை ஜெயிக்க வச்சாங்க. ஆனா kalaignar வந்து முஸ்லீம் கட்சிகளோட கூட்டணி வச்சுமே தோத்து போனாங்க. அப்ப இந்த நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ அவங்க மத அமைப்புகள் சொல்வதை கேட்டெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுடைய மதம்ங்கிறது தனி, அவங்களுடைய புனித நூல், அந்த கான்செப்ட் வாழ்வியலை பின்பற்றுவது. ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்கு, வஹி இறை செய்தி என்ன இறங்கியிருக்கு, புகாரி நூல்ல என்ன சொல்லியிருக்கு, 1,44,000 இறை தூதர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இப்ராஹிம் நபி என்ன சொல்லியிருக்காரு, மூசா நபி என்ன சொல்லியிருக்காருங்கிறது தனி. அதை அவங்க பின்பற்றுவாங்க. இதுல என்ன இருக்கு, ஆபேல் யாரு, காயின் யாரு, உலகின் முதல் கொலை என்ன நடந்துச்சு, ஏன் கொலை நடந்துச்சு, முதல் பொய் எது, இந்த மாதிரி விஷயங்களை பைபிள் குரான் அவங்க விவாதிக்கிறது, அது பேசுறது பேசுவாங்க. அதுக்கும் நம்ம இப்ப வாடிப்பட்டியில யார் சேர்மனா இருக்கணும், இங்க அலங்காநல்லூர்ல யார் சேர்மனா இருக்கணும், கும்மிடிப்பூண்டியில யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறப்ப லோக்கல்ல திமுக அதிமுகல அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை தான் முஸ்லிம்ஸ் பார்ப்பாங்க. முஸ்லிம்களை தமிழ்நாட்டை விட்டு அந்நியப்படுத்தி அவங்க ஏதோ வேற ஒரு தேசத்தை சேர்ந்தவங்க மாதிரி, அவங்க ஏதோ குரான் முஸ்லீம் இறை தூதர்னு ஏதோ அவங்கள தனியா பிரிச்சு மற்றவெல்லாம் இங்க லோக்கல் பாலிடிக்ஸ்ல ஈடுபடுற மாதிரி அவங்க மட்டும் எப்பவுமே ஆப்கானிஸ்தானை பத்தி சிந்திக்கிற மாதிரி யோசிக்கிறது. இதுவே பாஜகவுடைய மனநிலை. முஸ்லிம்ஸை தமிழர்களா ஏற்கிறதே கிடையாது. அவன் ஒரு உசிலம்பட்டிக்காரன், அவன் ஒரு உத்தமபாளையத்துக்காரன், அவன் ஒரு போடி நாயக்கனூர், அவன் ஒரு ஆம்பூர், வாணியம்பாடி, திருநெல்வேலி, தூத்துக்குடின்னு அவனை பார்க்கறதே கிடையாது. எந்த ஊர்ல இருந்தாலும் அவனை ஒரு அந்நியனாவே பார்க்கறது. இஸ்லாமியர்களை தமிழர்களா பார்ப்பதே கிடையாது. இது வந்து ஒரு தப்பான மனநிலை. இப்ப வேற யாரை பார்த்தா அவங்க சொல்ல முடியல. முஸ்லீமை பார்த்து எடுப்பார் கைப்பிள்ள மாதிரி, உன் இறை தூதரே சொன்னாலும் கேட்க மாட்டேன், நபிகள் நாயகம் சொன்னா கேட்க மாட்டேன், உனக்கு ஆறாவது கடமை, இப்படிலாம் பேச வேற யாரையா நீங்க உங்களால பேச முடியுமா? முஸ்லிம்ஸை ரொம்ப சர்வசாதாரணமா நீ எல்லாம் திமுகவுக்கு தானே ஓட்டு போடுவேன். திமுகவோ அதிமுகவோ பாமகவோ காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ அவர்களுடைய விருப்பம் தானே. அது எப்படி நீங்க வந்து அவங்க திமுக மட்டும் தான் ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றீங்க? உங்களுக்கு ஓட்டு போடுற முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க, உங்க கட்சியிலையும் முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள்ல நிறைய முஸ்லீம்ஸ் ஓட்டு போடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள்ல முஸ்லீம் ஷானவாஸ் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்காரு. முகமது யூசுப் என்ற பொருளாளர் விடுதலை சிறுத்தைகள பொருளாளராக இருந்தாரு. அதிமுகல அன்வர் ராஜா இருக்கிறாரு. எத்தனை முஸ்லிம்ஸ் அதிமுகல இருந்தாங்க. எந்த அடிப்படையில நீங்க வந்து திமுகவுக்கு தான் முஸ்லிம்ஸ் ஓட்டு போடணும், போடுவாங்க, அப்படி அதை வந்து மறுத்தா, இறை தூதர் மறுத்தா அவங்க வந்து இறை தூதரையே மதிக்க மாட்டாங்கன்னு அவங்க மத நம்பிக்கையை இணைச்சு திமுகவுக்கு ஓட்டு போடுவதை கொச்சைப்படுத்துறாங்க. புரியுதுங்களா? நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு கேட்க உங்களுக்கு உரிமை உண்டு, திமுகவை விமர்சிக்க உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா எதுக்கு மதத்தை கலக்குறீங்க இதுல? ஒரு மத நம்பிக்கையை சொல்லி நீ எல்லாம் ஒரு, அவர் என்ன சொல்றாரு, நீ எல்லாம் ஒரு நல்ல முஸ்லீமா திமுக போய் ஓட்டு போடுற சைத்தான், என்னத்த நீ, உனக்கு நபிலாயம் அல்லாலாம் முக்கியம் இல்லை, திமுக தான் முக்கியம் அதானே. இதைத்தான் அவர் சொல்றாரு. நம்ம மார்க்க வழி, அதாவது நீங்க எல்லாம் மார்க்கத்திலிருந்து தவறி நடக்கிறீங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. இஸ்லாத்துல நீ காஃபீர், நீ மறுமையில ஜன்னத்து கிடைக்காது, நீ நரகத்துக்கு போவ இப்படின்னே சொல்லக்கூடாது. அதை வந்து அல்லாஹ் பார்த்துக்குவான், இறைவன் பார்த்துக்குவான் தான் அவங்க சொல்றாங்க. யாரோ ஒரு தனி மனிதர் வந்து நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது, நீ காஃபீர் ஆயிட்ட, உனக்கு பாரு உனக்கு மறுமை கிடைக்காது இப்படின்னு நீ பேசக்கூடாது. இறைவன் படைத்த ஒரு மனிதன் பேசக்கூடாது, அதை இறைவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு ஓட்டு போடுறதுனால நீ எல்லாம் முஸ்லீம் இல்ல, திமுகவுக்கு ஓட்டு போடுற அதனால நீ 5 கடமையில இருந்து தவறிட்டேங்கிற மாதிரி பேசுவதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநாகரிகம். நீங்க சிறுபான்மை மக்களை ரொம்ப எள்ளி நகையாடுற மாதிரி இருக்கு, இது தேவையே இல்லாது. இங்க இந்த நாட்டுல கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கிறாங்க, கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க இருக்காங்க, சிலை வணக்கம் உடையவங்க இருக்கிறாங்க, உருவ வழிபாடு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறாங்க, கடைசி தூதர் இயேசுதான் நம்பி அவர் தான் கடவுள் நம்புறாங்க, கடைசி தூதர் நபிகள் தான் நம்புறவங்க இருக்கிறாங்க. இது எல்லாம் கலந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த நம்பிக்கைகள் எதுவுமே வாக்குச்சாவடியில எதிரொலிக்காது.
இந்து மதத்தை அவமானப்படுத்திட்டாரு periyar, இந்து மத கடவுள்களை அவமானப்படுத்திட்டாரு பெரியாருன்னு 1971 சுதந்திரா கட்சி ஸ்தாபனா காங்கிரஸ் கூட்டணி வச்சு கத்துனாங்க. ராஜாஜி சொன்னார், ஐயோ இந்து மதத்தை periyar அவமானப்படுத்திட்டாரு, இந்து மதத்தை அவமானப்படுத்திய periyar ஆதரிக்கின்ற திமுகவுக்கா அவங்க ஓட்டுனாரு. திமுக வரலாற்றில் அப்படி ஒரு வெற்றியை பெற்றதே கிடையாது. இந்துக்களை அவமானப்படுத்திய திமுகன்னு நீங்க என்னைக்கு பிரச்சாரம் செஞ்சீங்களோ அன்னைக்கு தான் திமுக 183 சீட்டு இன்னைக்கு வரையும் சட்டசபையில ரெக்கார்டு 183 சீட்டு எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை. இந்துக்களுக்கு நீங்க இந்துக்கள் நினைச்சிருந்தா ஐயோ நம்ம இந்து கடவுளை அவமானப்படுத்திட்டாங்களே திமுக ஓட்டு போடாமல் இருந்திருக்கணும். தமிழ்நாட்டில் என்ன இந்துக்கள் இல்லாம மற்றவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிச்சாங்களே. அதே மாதிரிதான் 2019 கிருஷ்ணரை அவமானப்படுத்திய திராவிட கழகம் ஆதரிக்கின்ற திமுகவுக்கு அவங்க ஓட்டுனாங்க, 40க்கு 39 சீட்டு ஜெயிச்சிட்டாங்களே. நீங்க எப்பெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக இருக்கு திமுக திராவிட இயக்கம்னு சொல்றீங்களோ அப்ப இந்துக்கள்லாம் நல்லா ஓட்டு போட்டுல திமுகவை ஜெயிக்க வைக்கிறாங்க. இப்ப முஸ்லீம்களை சீண்டி இருக்கீங்க. bjp ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி முஸ்லீம்னு சொல்றது, seeman போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, நீ எல்லாம் திமுக ஓட்டு போடுற அப்படின்னு முஸ்லீம்களை வந்து எள்ளி நகையாடுறது, ஏதோ திமுக வந்து இஸ்லாம் மார்க்கத்துக்கு எதுவும் எதிராக இருக்கிற மாதிரி, அது ஏதோ இறை தூதர்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பை சொல்லி நீ எல்லாம் என்ன இறை தூதரோட உனக்கு திமுக தானே முக்கியம்னு ஒரு மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி எள்ளி நகையாடுற மாதிரியான பேசியிருக்கிறாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே மதத்தையும் அரசியலையும் கலக்கின்ற இரண்டாவது கட்சியாக நாம் தமிழர் இருக்கு. பாரதிய ஜனதா அதை ரொம்ப வெளிப்படையா செய்யறாங்க. நாம் தமிழரும் இன்னும் கொஞ்சம் கூட வெளிப்படையா வருவாங்க. ஏன்னா முருகன் முப்பாட்டன் இவர் சொன்ன போதே விமர்சனமாச்சு. அப்ப இவர் வந்து ஓட்டு அரசியல்ல ஒரு அமைப்பு மாதிரி இருக்கிறாரு. என்னங்க முருகன் முப்பாட்டன்ங்கிறாங்க, இவர் கட்சியில முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, நாத்திகர்கள் இருக்கிறாங்க, இவர் என்ன முருகனை போய் முப்பாட்டங்கிறாரு அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் வந்துச்சு. அதே மாதிரி இப்ப திமுக முருகன் முப்பாட்டு மாநாடு இந்த அரசு நடத்தும் போது நம்மளாம் விமர்சனம், இது தேவையில்லைங்க, மதத்துக்கும் அரசாங்கத்துக்கும் சம்மந்தம் இல்லை, முருகன் முப்பாட்டம் தேவையில்லை, குரான் மாநாடு பைபிள் மாநாடு எதுவும் நமக்கு தேவையில்லை, இங்க திராவிட இயக்க அரசியல், தமிழர் அரசியல், periyar, அண்ணா, kalaignar, பெண்கள் வளர்ச்சி திட்டம், இந்த மாதிரி நீங்க செய்யறதாலே போதும் தான் நம்மளா சொன்னோம். இவங்க திமுக நடத்தினாலும் அதில் ஏற்படுறது கிடையாது, மதத்தை கலக்கவே கூடாது. அது இந்த அரசு செஞ்சதும் தப்பு, அந்த முருகன் முப்பாட்டன் மாநாடு இது மாதிரி நடத்தினது. இப்ப நாம் தமிழர் seeman பாருங்க இப்படி செய்யறாரு, இதுவும் ஏற்கக்கூடிய. ஆனா நாம் தமிழர் செய்வதுங்கிறது ஒரு மதத்தை இணைப்பதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு மதத்தை சீண்டுகிற வேலையிலையும் செய்யறாரு. பாஜக மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ நாம் தமிழரும் இப்படி செய்யறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதாவினுடைய இன்னொரு வெர்ஷனா அவங்க மாறிட்டு வராங்களோங்கிற டவுட் வருது. இது அவரே வேற சொல்லிக்கிறார், நான் பாஜக பி டீம் அப்படிதானே அப்படின்னு அவங்கள பத்தி சொல்லிக்கிறார். நீங்க இந்த மாதிரி பேசினா அப்புறம் பாஜக பி டீம்ங்கிறது நீங்களே சொல்ற மாதிரி அது உண்மைங்கிற மாதிரி தானே ஆகுது. இதை கண்டுபிடிச்சு வேற சொல்லணுமா? பாஜக என்ன அஜெண்டால ஒரு ஃபோர்ஸ்ல போறாங்க, நீங்க அதே மாதிரி ஃபோர்ஸ்ல போறீங்க. திமுகவை விமர்சிப்பதும் ஏற்பதும் உங்கள் உரிமை. ஆனால் இன்னொரு மதத்தை எதுக்கு விமர்சிக்க, இதுல எதுக்கு மதத்தை கொண்டு வரீங்க? தமிழ்நாட்டுல மதத்துக்கும் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. ஒரு முஸ்லீம் இந்துக்கு தான் ஓட்டு போடுறான் நிறையா, பெரும்பாலும் இந்துக்கள் நிறைய பேர் முஸ்லீமுக்கு ஓட்டு போடுறான். காரணம் என்ன? கட்சிக்காக, நம்ம கட்சிக்காரன், அது எந்த மதமா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, போடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சவங்க இப்படிதான் ஓட்டு போடுவாங்க ஒழிய நம்ம ஆளுக நம்ம முஸ்லீம் சொல்லி ஓட்டு போட்டா முஸ்லீம் கட்சிகள்லாம் முஸ்லீம் ஏரியால நின்று ஜெயிச்சிட முடியுமா தனிச்சு?
இல்ல ஜாதி கட்சியெல்லாம் தனியா நின்று தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா? உங்களுக்கு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. பெரிய கட்சி எது, எது அதிகாரத்துக்கு வரும், எது என்ன செஞ்சிருக்கு, அது எல்லாரும் எல்லா ஜாதி மதமும் அதுல தெளிவா இருக்கிறாங்க. தான் ஜாதி தான் மதம் பார்த்தெல்லாம் அப்படி ஓட்டு போட மாட்டாங்க. எந்த கட்சியோட கூட்டணி எதுக்கு வாய்ப்பு இருக்கு, என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க. ராமர், அல்லா, இந்த மாதிரி நபிகளை பத்தி பேசுறது, இதுக்கெல்லாம் மக்கள் வந்து மயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அது தனி. அதனால இந்த மாதிரிலாம் சொல்லி நீங்க கலக்க முடியாது. திட்டமிட்டு seeman பெரியாரை இழிவுபடுத்துவது, திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துவது, திராவிட எதிர்ப்பாளர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது, அப்புறம் இப்போ இஸ்லாமியர்களை சீண்டுவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய குவாலிட்டிஸ். அந்த சனாதன சிந்தனை, அந்த இந்துத்துவ சிந்தனை உள்ளவர்கள் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையும் வரிசையா பண்ணுகிறார். இது வந்து ரொம்ப ஆபத்து. தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு மதவாதத்தை பேசுகிற கட்சி கிடையாது. இப்போ அவர் பேசுறார். நல்லா கவனிச்சு பாருங்க, பாரதியாரை தூக்கி பிடிச்சு பாரதியார் தமிழுக்காக பாடுபட்டாரு அப்படின்ட்டு ஈவேரா periyar தமிழின் எதிரி, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு இதுக்கு பல முறை விளக்கம் கொடுத்தாச்சு. அவர் ஏன் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு? தமிழில் அறிவியலை புகுத்தாமல் நீங்கள் முழுக்க முழுக்க கடவுள் கதைகளையும் பெண்ணடிமை கருத்துக்களையும் இலக்கியம்ங்கிற பேர்லயோ ஆன்மீகங்கிற பேர்லயோ புராணங்கள்ங்கிற பேர்லயோ திணிச்சா periyar எதிர்த்தார். அது அவருக்கு வந்து அடிப்படையில் பகுத்தறிவு தான், மொழிங்கிறது அப்புறம் தான், மொழி இனம். ஆனா அதே சமயம் நீங்க உயர்த்தி பிடிக்கிற பாரதியார் சமஸ்கிருதமா தமிழான்னு கேட்டா எதுக்கு முக்கியத்துவம் தந்திருக்காரு? வடவர் எதிர்ப்பு குறித்து அவர் என்னைக்காவது பேசியிருக்காரா? ஜாதி இல்லைன்னு உண்மைக்கு மாறான தகவலை சொன்னாரு. நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரு, சாதி இருக்கிறது என்பானும் இருக்கிறானேன். அதான் உண்மை. சாதி இருக்குன்னு சொல்றவனே இருக்கானேன்னு கோவப்பட்டது பாரதிதாசன். சாதியெல்லாம் இல்ல, தாழ்ச்சி உயர்த்தி இல்லைன்னு இவர் சமாளிச்சார். இங்க நீ மட்டும் பூணல் போட்டு நீ என்ன அர்த்தம் கண்டுபிடிக்கிற, பூணலுடைய அர்த்தம் என்ன, எங்களை விட நீ உயர்ந்தவன்னா அப்ப அந்த பூணலை கலட்டுன்னு கேட்டது periyar இயக்கம். இல்ல இல்ல உனக்கும் நான் பூணலை போட்டு வசதியாக்குறேன், ஏன்னா பூணல் என்றும் புனிதமானது என்று சொன்னவர் பாரதியார். பெண் கல்வி, பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, தமிழர் அரசியல்ல பெரியாருடைய பங்கு என்ன, பாரதியாருடைய பங்கு என்ன? அவர் ஏதோ பெருசா சனாதனத்துக்கு எதிர்ப்பா இருக்காருன்னா ஒரு நான் ஆன்டி பிராமின் மூவ்மெண்ட் வருது, நான் பிராமின் மூவ்மெண்ட் வருதுன்னு அதையே விமர்சிக்கிறார் பாரதியார். வடவர் எதிர்ப்பு குறித்து அவருடைய கருத்து என்ன, ஆனா பெரியாருடைய கருத்து என்ன? இன்னைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற அரசியலை முன்னெடுத்தது periyar. ஏன் சனாதனிகளும் சாதி வெறியர்களும் பெரியாரை குறி வைக்கிறாங்க? இதுவரையும் எந்த சாதி வெறியராவது பாரதியாரை குறி வச்சு விமர்சனம் பண்ணி பார்த்திருக்கீங்களா? ஆனா பெரியாரை குறி வைப்பாங்க. எந்த மத வெறியராவது பாரதியாரை விமர்சனம் பண்ணி பார்த்திருக்கீங்களா? பண்ண மாட்டாங்க. வலதுசாரிகளும் கொண்டாட தான் செய்வாங்க. அவர் ஒரு மிகச்சிறந்த பராசக்தி பக்தர், அகண்ட பாரத கனவு கண்டவர். அவருடைய கடிதங்கள், கட்டுரைகள் அனைத்துமே திலகருடைய ஜெராக்ஸா தான் அவர் இருந்திருக்கிறார். மீச வச்சதுல இருந்து எல்லாமே திலகருங்கிற ஒரு வலதுசாரியினுடைய ஜெராக்ஸா தான் பாரதியார் இருந்திருக்கார். என்ன கேட்டா வலதுசாரிகளை கொண்டாடுவதுதான் சரி. அந்த வகையில் சீமானும் பாரதியாரை கொண்டாடுகிறார், அது கரெக்ட். வலதுசாரிகள் எல்லாருமே பாரதியாரை கொண்டாடுறாங்க.
ஆனால் சீமானால் பாரதியாரை கொண்டாடுவதோடு நிறுத்தமில்ல, தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் பாடுபட்ட பெரியாரை விமர்சிக்கிறார். தமிழர் வேலைவாய்ப்புக்காக மாநாடு நடத்தினவர், வடவர் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று பேசியவர், தனித்தமிழ்நாடு வேணும்னு 1938 முழங்கியவர், 1929 மொழி வழி தேசியம் வேண்டும் periyar பேசியிருக்கார். இங்க உள்ள ஆந்திராவை ஆந்திரான்னு சொல்ல மாட்டேங்கிறார், தெலுங்கு நாடுங்கிறார். இது தமிழ்நாடு, அது அவங்க தெலுங்கு நாடுங்கிறார். தெலுங்கு கன்னடமும் தமிழும் சேர்த்து திராவிட நாடு கிடைக்கலாமானா கிடையாது, தட்சிண பிரதேசம் வேணாம், தமிழ்நாடு தமிழை தனித்து இருக்கணுங்கிறார். இப்பேற்பட்ட periyar தமிழர்களுக்கு எதிரி. சமஸ்கிருதத்தை கொண்டாடிக்கிட்டு சனாதனத்தை கொண்டாடிக்கிட்டு கடிதங்கள் மூலமாக மதமாற்றத்துக்கு எதிரான தனது கருத்துக்களை சொல்லிட்டு திலகர் மாதிரி ஒரு இந்துத்துவவாதியை தனது குருநாதராக வைத்துக் கொண்ட பாரதியார் அவருக்கு வேண்டப்பட்டவராக இருக்கிறார். ஆனால் சனாதனத்தை எதிர்த்து, பார்ப்பனர்களை எதிர்த்து, மதவாதத்தை எதிர்த்து, தமிழ் மொழியை காத்து, இந்தியை எதிர்த்து, இவ்வளவு மொழிக்காக இனத்திற்காக பாடுபட்டு வடவர் எதிர்ப்பு மலையாள எதிர்ப்புன்னு நடத்தின ஒரு மிகப்பெரிய தலைவர் தந்தை பெரியார அவருக்கு தமிழர்களுக்கு எதிரியா தெரிகிறாங்கன்னா அவர் முழுக்க ஒரு இந்துத்துவ பார்வைக்குள்ள போயிட்டார். அவருடைய இந்துத்துவ பார்வையில பெரிய பாரதியார் தான் அவருக்கு தலைவர். அவர் தமிழர், பாரதியார் அவருக்கு தமிழர் ஆயிடுறாரு, periyar கன்னடர் ஆயிடுறாரு. இது கொடுமை, என்ன சொல்றது? அப்போ அவங்க சனாதனத்தை ஏத்துக்கிறாங்க, இந்துத்துவ ஆதிக்கத்தை ஏத்துக்கிறாங்க, சாதி ஆதிக்கத்தை ஏத்துக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து பேசின பெரியாரை எதிரியா பாக்குறாங்க. அப்ப seeman அவர்கள் ஒரு இந்துத்துவ டோன் எடுத்து மிகச் சரியாக அதில் சென்று கொண்டிருக்கிறார். இந்துத்துவம் திராவிட எதிர்ப்பு, இந்துத்துவம் இஸ்லாமிய எதிர்ப்பு, இந்துத்துவம் தமிழர் எதிர்ப்பு, இந்துத்துவம் பார்ப்பன ஆதரவு, இந்துத்துவம் ஆரிய ஆதரவு, இப்படிங்கிற இந்த டோன்ல வந்து அவர் போக ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. பாரதியாரை புகழ வேண்டியது, பெரியாரை திட்ட வேண்டியது. இப்ப என்னன்னா முஸ்லீம்களை பார்த்து சீண்டி பார்த்து நீ எல்லாம் உனக்கு ஆறாவது கடுமையில திமுக ஓட்டு போடுறதுங்கிற அளவுக்கு அவங்க மார்க்கத்தை சொல்லி நபிகளெல்லாம் சொல்லி தேவையில்லாமல் சீண்டி இருக்கிறார். அப்ப பாரதிய ஜனதா இந்திய அளவில் என்ன வேலை செய்தோ அதையே அப்படியே இவரும் செய்து கொண்டிருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. periyar எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு என்று தொடங்கி பாரதியார் தீவிர ஆதரவு என்ற நிலைக்கு வந்து இப்பொழுது முஸ்லீம்களை சீண்டக்கூடிய நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். இவர் பாரதியாரை தூக்கி பிடிச்சி பெரியாரை விமர்சிக்கும் போதே நான் வீடியோ போடலாமா நினைச்சேன். சரி, இவர் தான் பெரியாரை திட்டுறதுன்னே முடிவு பண்ணிட்டாரு, இவருக்கு எதுக்கு ரெகுலரா வீடியோ போட்டு நான் விட்டுட்டேன். இப்போது அடுத்து இஸ்லாமியர்களை அவங்க மார்க்கத்தை சொல்லி, அவங்க நம்பிக்கைகளை சொல்லி, குரானை சொல்லி, அவங்களுடைய நபிகள் நாயகம் அவங்களுடைய இறை தூதர்களை சொல்லி சீண்டி பார்த்து அவர்களை ஒரு இழிவுபடுத்தும் விதமாக நீ எல்லாம் திமுக தானே ஓட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாஜக வெளிப்படையா பேசினா வெளிப்படையா தெரிஞ்சிருங்கிறதுக்காண்டி seeman அதே டோன்ல பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார். தமிழர்களே இதை புரிஞ்சுக்கோங்க. periyar எதிர்ப்பு, periyar எதிர்ப்பு என்று பேசுபவர்கள் கடைசியில் ரொம்ப வெளிப்படையாக சனாதன ஆதரவாளராக, ஆரிய ஆதரவாளர்களாக மாறிவிடுவார்கள் என்பதற்கு மாப்போசியிலிருந்து seeman வரை அனைவரும் உதாரணமாக திகழ்கிறார்கள் என்பதை விளக்கத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.